சுதந்திரம் வேணும் என்று சொல்லி அவர்களுக்கு முன்னால் போய் நாங்கள் கெஞ்சி மண்டாடி கேட்கவோம் ஒரு 50 பேராவது. அதை விட இந்த யூனிவர்சிட்டிகள் இருக்கிற ஸ்டூடெண்ட் ஒரு பிரசாரத்தை செய்யும் பொழுது அந்த பிரசாரம் உலகம் பூரா அந்த மாணவர்களால் மற்ற மாணவர்களால் எடுத்து செல்லப்படும். சரியா?
நன்றி, நன்றி உங்களுடைய கருத்துக்கு.
என்னுடைய பேர் ராம்பர்நாதன், லண்டன்ல எனக்கு கலைச்சிருக்கிறேன்.
ஒரு விடயம் அவர் அற்புதமாக சொன்னார், நாங்கள் எதிரியை தாக்குவது என்பது வேறு, எதிரியினுடைய நண்பனை அவனுக்கு எதிரியாக்குவது வேறு. அந்த இன்னொரு நுட்பத்தை தான் JR ஜெயவர்தனாவினுடைய விஷயத்தோடு அவர் பேசியிருந்தார். நல்லது, அந்த கருத்தோடு நாங்கள் இப்பொழுது இங்கே பொதுமக்களிடமிருந்து நாங்கள் இந்த ஜெயலலிதா, தமிழக முதல்வர் ஜெயலலிதா பற்றியதான பல காட்சிகளை, பல குரல்களை, பல கருத்துக்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அவற்றை பார்ப்பதற்கு முன்பதாக இன்னும் ஒரு நேருடைய அழைப்பை நாங்கள் பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம். திரும்ப நான் ராஜாராம் தான் கதைக்கலாமா?
வணக்கம் ராஜாராம், சொல்லுங்க. உங்களோட தொலைக்காட்சி சத்தத்தை ராஜாராம் குறைச்சு விடுங்க முழுமை.
ஆமாம் ஆமாம், சரி. ஓ, குறைச்சிட்டேனா? என்னன்னு சொன்னா, இப்ப இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப உலகத்தின் நிறைய நாடுகள்ல போராட்டங்கள் நடக்குது. நீங்க பாத்தீங்கன்னா லிபியா, ஏமன், சிரியா அதெல்லாம் நடக்குது. இவேண்ட போராட்டங்களை எடுத்து பார்த்தால் அந்த போராட்டங்களோட ஒப்படைக்கு எங்களோட போராட்டம் வந்து 200% வந்து நியாயமானது. ஆனால் அங்க போராட்டம் லிபியாவில 1000 பேருக்கு கூட சாகிறது, அதுக்கிடையில பிரிட்டன், பிரான்ஸ், இத்தாலி, அமெரிக்கான்னு சொல்லி போய் அடிச்சு அவங்களுக்கு எல்லாம் ஆயுதம் எல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்றாங்க. எப்படி அவங்களோட உண்மையான புத்திசாலிய தன்மை தான் நான் சொல்லுவேன். அதை வந்து எங்களோட தலைமைத்துவம் எடுத்துக்கொள்ளையில. ஏதாவது ஒரு நாட்டின் உதவி இல்லாம நாங்கள் எதையுமே சாதிக்க முடியாது. இஸ்ரேல் கூட தன்னை விடுதலை எடுத்தது அமெரிக்காவால். இஸ்ரேல் போராட்டம் நடத்தல தனிநாடு எடுக்கிற முதல்ல இஸ்ரேலுக்கு எதிராக சகல அரபு நாடுகள், அதோட ரஷ்யா, சீனா இதெல்லாம் அரபு நாடுகளும் சார்பா இருந்தது, இஸ்ரேலுக்கு எதிராக இருந்தது. ஆனா இஸ்ரேல் வந்து எப்படி விடுதலை அடைஞ்சு அவனோட புத்திசாலித்தனம் அமெரிக்கா கைக்குள்ள வச்சிருந்தாங்க. நாங்கள் எந்த நாட்டை கையில் வச்சிருந்தோம்? ஒரு நாடும் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு எங்களோட சனங்களை போட்டு எல்லாருக்கும் தெரியத்தக்க கொலை செய்தான். அப்ப ஒரு நாடு கேட்காம காரணம் எங்களுக்கு ஒரு நாடே இல்லை. நாங்கள் வச்சதை விரும்பல. ஏன்னா எங்களோட தலைவர் பிரபாகரன் எங்களை யாருமே ஒன்றும் செய்யலாம்னு சொல்லி.
நன்றி, நன்றி உங்களுடைய கருத்துக்கு. அது உலக வல்லரசுகளை, உலக நாடுகளை எங்களுக்கு நண்பர்களாக நாங்கள் ஆக்கிக் கொள்ளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டாக அவர் கூறியிருந்தார். ஆனால் இன்று கிளை கிட்ட வருகின்ற பொழுது நாங்கள் கனிகளை பறித்தாக வேண்டும். இங்கே நட்பு ரீதியாக எங்களுக்கான விடயங்கள் அங்கே நடைபெறுகின்ற பொழுது நாங்கள் அவற்றை எங்களுக்கு சாதகமாக்க வேண்டும். கனிகள் எட்டுவதில்லை எட்டுவதில்லை என்று நாங்கள் கொட்டாய்விட்ட காலம் போய் இப்பொழுது கிளை பதிந்து கிட்டே வருகின்றது, கனிகளை பறிக்க வேண்டும். அந்த கருத்தோடு நாங்கள் இப்பொழுது இங்கே பொதுமக்களிடமிருந்து நேரடியாக எடுத்த அவர்கள் பற்றி, தமிழகத்தின் குரல் பற்றிய அவர்களுடைய கருத்துக்கள் அடங்கிய காட்சியினை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம்.
Greetings from the UK to the Chief Minister of Tamil Nadu. My name is Graham Williamson. I'm a director of a human rights organisation, Act Now, which is concerned about Tamil rights in Sri Lanka. We've been watching with interest what the Chief Minister has been doing, what you've been doing over there in Tamil Nadu, and we're very, very impressed that you're helping Tamils, you're trying to bring to the world's attention what happened in the conflict in May 2009. We're also supportive of your call for a boycott of Sri Lankan products all around the world, but in particular from Tamil Nadu and hopefully the rest of India, because we believe only in this way will we ever see justice for Tamils, by boycotting Sri Lanka, and we support you all the way in your efforts. Thank you.
எங்கே பார்த்தாலும் ஈழத்தமிழரின் பிரச்சனை, ஈழத்தமிழரின் பிரச்சனை என்றுதான் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் பிரச்சனை என்று சொல்வது வாழ்க்கை சுமூகமாக போகும் பொழுது ரெண்டு மூன்று சில விடயங்கள் தடங்கி இருந்தால் பிரச்சனை என்று சொல்லுவோம். ஆனால் எமது, அதாவது எங்களுடைய, அதாவது ஈழத்தமிழரின் நிலைமை பிரச்சனை அல்ல, எங்கள் நிலைமைதான் படுமோசமாகிக் கொண்டிருக்கிறது. வாழ்வில் போனால் வராதது ரெண்டு விஷயம், மானமும் உயிரும். அது ரெண்டும் நித்தமும் ஈழத்தமிழருக்கு ஊரிலே போய்கொண்டிருக்கிறது. அப்படியான மிகவும் மோசமான நிலையை அரசியல்வாதிகள் தேர்தல் வரும்போது மட்டும்தான் பேசுவார்கள். தேர்தலில் வெற்றி பெற்றபின் அதை மறந்து போய் விடுவார்கள். அப்ப இதை வந்து ஒரு வாக்குக்கு ஒரு தமது தேவைக்காக பாவித்து விட்டு அப்புறம் அதை பற்றி யாருமே பேசுவதில்லை. ஆனால் இன்று தமிழகத்தில் தேர்தல் அமோக வெற்றி பெற்ற நமது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இன்று ஈழத்தமிழருக்காக மிகவும் உரத்த குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் என்றும் நன்றி உள்ளவராக இருப்போம்.
Hello, we are supporting you here from the UK. We have witnessed what is happening over there in Sri Lanka, and we fully support an investigation into the war crimes, and we wish you good luck.
தமிழக முதல்வர் டாக்டர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் எங்கள் ஈழ மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக அவருக்கு எனது முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பின் மற்ற அரசியல்வாதிகளைப் போல அல்லாமல் அவர்கள் முதலில் குரல் கொடுத்தது எங்கள் பிரச்சனை சம்பந்தமாக.
ஹிலரி கிளின்டன் தற்சமயம் இந்தியாவுக்கு வந்திருந்த பொழுது அவருடன் இந்த போர் குற்றங்கள் பற்றியும் தமிழர்களுக்கு நடைபெற்ற அநீதிகள் பற்றியும் நிறைய வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அவர் தான் சொன்ன மாதிரி முதல் வேலையாக சட்டசபையில் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இந்திய அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பதையும் இந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார். அவர் இன்னும் இன்னும் பல வழிகளில் இதை வலியுறுத்தி சொல்லி எங்களது மக்களின் விடுதலைக்காகவும் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்காகவும் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடித்து அதன் மூலம் எங்கள் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு அனுசரணை தொடர்ந்து செய்வார் என்று நம்புகிறேன்.
Yeah, I think it's good to hear that Jayalalithaa is advocating for the cause of Sri Lankan Tamils, and she's trying to really bring out the issues in public forum, not only through Hillary Clinton. She's going to make it not only national but also through international. I think it's a good step taken to address the human rights issues of Sri Lankan Tamils. I think I'm a proud Indian to say that at least the current Chief Minister Jayalalithaa is really doing a great job for giving good quality of life and a free life to Tamilians in Sri Lanka. Thanks.
Jayalalithaa, thank you எங்களோட ஆட்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு. We believe in you.
அது இங்கே லண்டனிலே வாழ்கின்ற பல்வேறு விதமான தரப்பு சார்ந்த தொழில்களை செய்கின்ற மக்களிடமிருந்தும் தமிழர் அல்லாதவர்களிடமிருந்துமான இந்த தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் பற்றியதான கருத்துக்களை நாங்கள் பார்த்தோம். நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கிறோம். டாக்டர் இந்து, இப்ப நாங்கள் நிகழ்ச்சி இறுதியாக நிறைவு செய்ய முதல் நீங்கள் உங்களுடைய அமைப்பு பிரித்தானிய தமிழர் பேரவையினுடைய அமைப்பு சார்ந்து ஒரு வைத்தியர் என்றும் அல்லது பொதுமகள் தமிழ் மகள் என்ற வகையிலும் இறுதியாக எங்களுடைய பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் அல்லது இது தொடர்பாக இந்த விடயம் தமிழகத்தின் குரல் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? இந்த குரலுக்கு நாங்கள் இன்னும் எவ்விதமாக அணி சேர்க்கலாம், வலு சேர்க்கலாம், மக்கள் என்ன செய்ய வேண்டும்?
எங்களை நாட்டில் இந்த முள்ளிவாய்க்கால் பிரச்சனைக்கு பிறகு எங்களோட விதவைகள் சம்பந்தமான பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனை. அது வந்து இப்போ 89,000 விதவைகளுக்கு மேல் வடகிழக்கில் இருக்கிறார்கள் என்று அபிஷியலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனை எங்களை பொறுத்தவரையிலே தமிழ மக்கள் அதை தமிழ் மக்களுக்கு, அதாவது தமிழ் பெண்களுக்கு நடந்த மிகப்பெரிய கொடுமையை கட்டாயமாக உணர்வாளர்கள் அதை மறக்க மாட்டார்கள். அது விதவைகளாக மட்டுமல்ல, எனக்கு தெரியும், நான் 10 வயதாக இருக்கும்போது நான் என் தாப்பனார் இருந்தேன். என் அம்மா பென்ஷன் இருக்கும்போது, அதாவது எங்களுக்கு பென்ஷன் கிடைச்சு கொண்டிருந்த காரணத்தால நாங்கள் ஒரு ஒரு நீதியான ஒரு ஒரு மாசமும் ஆனாலும் கஷ்டத்துக்கு மத்தியிலும் வாழ்ந்தோம். ஆனா அந்த பென்ஷன் வசதி கூட இல்லாமல் ஒதுக்கப்பட்ட, அதாவது மக்களுக்குள்ள ஒதுக்கப்பட்ட நிலையில இராணுவமயமாக்கப்பட்டு அவர்கள் பாலியல் துன்புறுத்தப்பட்டு வாழ்விழந்து வலுவிழந்த நிலையிலும் அவர்கள் பென்ஷனோ வேறு உபகாரங்களோ இல்லாமல் அவர்கள் வாழ வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள். அப்படியான நிலைமைகளை கட்டாயம் ஜெயலலிதா அம்மையார் ஒரு பெண்ணாக இருக்கிறபடியா அந்த உணர்வுகளை அவர்கள் கட்டாயம் அதுகளை நிச்சயமாக விளங்கி கொண்டிருப்பார்கள். அதனால் தான் அப்படியான தீர்மானத்தையும் அவர்கள் எடுக்கக்கூடிய இருந்தது. நிச்சயமாக அந்த அவலங்கள் நிறைய படங்களாக வருகின்ற காணொலிகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த அந்த இதுகளை அவர்களுக்கு அனுப்ப வேண்டும். அதை விட அவக்கு இப்படியான பிரச்சனை நடக்குது என்றதுக்காக எல்லாரும் அனுப்ப வேண்டும். அவருக்கு வாழ்த்து செய்தி மட்டுமல்லாமல் இப்படியான கலக்கங்கள் எங்கள் மக்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கட்டாயமாக நேரடியாக கடிதங்கள் மூலமாக அவர்கள் அனுப்பி வைத்தால் அவர் நிச்சயமாக எங்கள் உணர்வுகளை மதித்து எங்கள் தமிழர் மானத்தோடு வாழ வழிவகுப்பார் என்று நம்புகிறேன்.
ஒவ்வொரு தமிழ் ஈழ தமிழ் மக்களும் அல்லது பொதுவாக எல்லா உலக தமிழ் மக்களும் இந்த விடயம் தொடர்பாக ஒரு முதல் அடியை எடுத்து வைத்திருக்கின்ற அல்லது ஒரு துணிச்சலான தீர்மானத்தை நிறைவேற்றி அதை செயல்படுத்துவதற்கு முனைகின்ற தமிழக முதல்வருக்கு எங்களுடைய நேரடியான கடிதங்கள், மின்னஞ்சல்கள், தொலை நகல்கள் போன்ற பல விடயங்களோடு எங்களினுடைய குரல் உங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கின்றது, ஒரு துணையாக இருக்கின்றது. நாங்கள் எப்பொழுதும் உந்து சக்தியாக இருக்கின்றோம், நாங்கள் உங்களைத்தான் நம்பி இருக்கின்றோம் எங்களுடைய பிரச்சனைக்கு என்று கூறினால் கூற அது இந்த காலத்திலே மிகையாகாது. எனவே இப்படியான பணிகளுக்கு ஊடாக மக்கள் தங்களினுடைய குரல்களை தமிழகத்தின் குரலோடு உயர்த்தி கொள்ளலாம் என்ற அந்த கருத்தோடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரித்தானிய தமிழர் பேரவை சார்ந்த பிரபா, இந்துமதி, உங்கள் இருவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்கள் வந்து விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி நேயர்களே.